வணக்கம். நம்ம ஏற்கனவே பரிகாரம் அப்படின்னா என்னங்கிற தலைப்பில் ஒரு காணொலி பதிவை போட்டிருந்தோம். அந்த பதிவில் வந்து பரிகாரம் எதுக்காக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக விளக்கியிருந்தேன். உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட வாழ்வியல் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நம்ம பல்வேறு முயற்சிகள் எடுப்போம். அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் இருக்கும். நம்ம கடுமையான உழைப்பு, அர்ப்பணிப்பு, முயற்சி ரொம்ப அவசியம். அதே நேரம் நம்ம முயற்சி போட்டோம், அதுக்கான தடைகள் வருதுன்னா அதுக்கு சில பரிகார அமைப்புகள் மூலமாக அந்த தடைகளை நீக்கி நம்மளோட தேவைகளை விரைவில் நிறைவேற்றுகிறதுக்கு இந்த பரிகாரம் உதவிகரமாக இருக்குது. அதாவது பரிகாரங்கிறது இந்த கிரக அமைப்பு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பண்ணக்கூடியது, கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி ஃபீல்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இந்த பரிகாரம் நிச்சயமாக உதவும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி நம்ம அரசு வேலை கிடைக்கிறதுக்கு என்ன பரிகாரம் அமைப்பு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த அரசு வேலை மோகம் வந்து இல்லாத ஆள் இருக்கவே முடியாதுங்க. அது ஒரு காலகட்டம் வந்து அரசு வேலைனா ஒரு வந்து அது புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ மத்திய காலகட்டத்தில் இந்த ஐடி செக்டார்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அரசு வேலைங்கிற மோகம் போய் எல்லாமே தனியார் வேலைகளில் நல்லா லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் இப்போ உள்ள காலகட்டத்தில் அரசு வேலை தொடர்பான மக்கள் ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன கிரக அமைப்பு இருக்கணும்னு முதல்ல பார்த்துக்கலாம். அரசு வேலைனாலே உங்களுக்கு நிச்சயமாக சூரியன், சந்திரன் மற்றும் சனி இந்த 3 கிரக அமைப்புகள் வந்து சுபத்துவமாக இருக்கணும். இந்த 3மே நல்லா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதில் 3ல ஏதாவது ஒன்று வலுவாக இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அந்த ஜாதகத்தில் அதுக்கான அமைப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை நல்லா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. இப்போ அதுக்கான பரிகார அமைப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியன், சந்திரன் மற்றும் சனி இவர்களை வந்து நம்ம எப்படி நம்ம வசியம் பண்ணுறது, அவங்கள நம்ம அந்த கிரக அமைப்பை நம்மளோட சுய ஜாதகத்தில் எப்படி வலிமைப்படுத்துறது மூலமாக உங்களோட அரசு வேலைவாய்ப்பை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சூரியனை வந்து சூரிய பகவான் அவர் காலையில் உதயமாகிறாரு, ஈவினிங் வந்து மறைஞ்சிடறாரு. அப்போ உதயமாகிற நேரத்துலையும் மறைகிற நேரத்துலையும் அவரை தொடர்ச்சியாக வழிபட்டு வர்றதுனால நம்ம வந்து அரசு வேலைவாய்ப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி அவர் சம்மந்தப்பட்ட மந்திரங்களை ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்லலாம். ஒரு 108 முறை டெய்லியும் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு செம்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணியும் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை சூரிய பகவான் சூரியனை பார்த்து நீங்கள் வந்து அவருக்கு நம்ம அர்ப்பணிக்கிற மாதிரி வணங்கலாம். அதுக்கான அப்படி பண்ணுறதுனாலையும் உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னொன்று, இது எல்லாமே பரிகாரம் எல்லாமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எதில் நாட்டம் இருக்கோ ஏதோ ஒரு ஒன்று சிறப்பாக செயல்படுது. ஏதோ ஒரு பரிகாரத்தை எடுத்துக்கோங்க, அதை தொடர்ச்சியாக செய்யுங்க. எல்லா பரிகாரமும் செஞ்சால் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. உங்களோட முயற்சியும் அர்ப்பணிப்பு குணமும் வேலை சம்மந்தப்பட்ட அது சம்மந்தப்பட்ட ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது 80% இந்த பரிகாரங்கிறது 20% நிச்சயமாக வேலை செய்யும். இதுலேயே முழுமையாக நீங்கள் ஈடுபட்டுறாதீங்க, அதுவும் என்னோட வேண்டுகோள். இந்த பரிகாரத்தை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பாசிட்டிவாக இருக்கணும், நேர்மறையாக இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப் இருக்குது, ரொம்ப லோ பேமெண்ட்டு, லோ பொசிஷன்ஸ் அது மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஏழைகள், மாற்றுத்திறனாளி அவங்களுக்கெல்லாம் உணவு வழங்குறது, அவங்களுக்கு தேவையான வசதி ஏற்படுத்தி கொடுக்குறது, இது மாதிரி பண்ணுறது மூலமாக உங்களுக்கான ப்ரொமோஷன்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அப்புறம் ஒரு வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு, அதாவது ஸ்டீல், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒரு பூட்டு லாக் ஒன்று வாங்கிக்கோங்க. அது ஓப்பன் பண்ணாமல் கடைக்காரர்கிட்ட அப்படியே வாங்கிக்கோங்க, கீயோட வாங்கிக்கோங்க. அதை வந்து பூட்டை வந்து திறக்காதீங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு நீங்கள் தூங்குற இடத்துல அதை வச்சுக்கோங்க. அடுத்து சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோயிலில் போயிட்டு அந்த கோயிலில் அதை நீங்கள் கொடுத்துட்டு, அங்கே கொடுக்குறப்ப அந்த பூட்டை ஓப்பன் பண்ணி அவங்க முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் வந்துடலாம். இது ஒரு வகையான ஒரு பரிகாரங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சனி பகவானை நம்ம பார்வைக்கு ஈர்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் அனுமரை வந்து வழிபடலாங்க. அனுமரோட வலது கட்டை விரல் இருக்குல்லங்க, அதில் வந்து குங்குமம், ஏதாவது செந்தூரம் அது மாதிரி நல்லா தடவி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அந்த அந்த ஒரு செந்தூரமோ குங்குமமோ எடுத்து உங்கள் தலையில் நீங்கள் வந்து வச்சுக்கிறதுனால, உங்களை நெற்றியில் வச்சுக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி சிவபெருமான் வந்து உங்களுக்கு முக்கியமான கடவுளாக இருக்கிறதுனால சிவபெருமானுக்கே உரித்தான ருத்ராட்சம், அதாவது ஆண்கள் இதை செய்யுங்க, பெண்கள் வேணாம். 14 முக ருத்ராட்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா ஏதாவது ஒரு புனிதமான நீரில் வந்து நல்லா கழுவிட்டு அதை உங்கள் கழுத்தில் ஒரு டாலர் மாதிரி போட்டுக்கிறது ரொம்ப நன்மை தருங்க. இந்த சிவபெருமானோட சக்தியை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்துறதுக்கு, சூரிய பகவானோட சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு கருப்பு அரிசியை வந்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி ரெண்டையும் ஒன்றா கட்டி மகா காளிக்கு வந்து அர்ப்பணம் பண்ணுற மூலமாக உங்களுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 21 ரூபா காயின் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலமாக ஒரு பூ பாத்திரத்தில் அதை போட்டு அதில் வந்து துளசி செடி இருக்குது பார்த்தீங்களா, அதை நட்டு டெய்லியும் அதை வந்து பராமரித்து நட்டு வளர்த்துக்கிட்டே வரலாம். உங்களுக்கு ஜாப் கிடைக்கிற வரைக்கும் அந்த துளசி செடியை நீங்கள் பாதுகாப்பாக வளர்த்து நடுறது வந்து இதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துங்க. இதே மாதிரி சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மண்டே திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் அதில் வந்து தண்ணி ஊற்றி வழிபடலாம். முழுமையாக நெய்வேத்தியம் செஞ்சு வழிபடலாம். நெய்வேத்தியம்னா பால், தண்ணி, கருப்பு எள்ளு, இது மாதிரி சனீஸ்வரனுக்கு கருப்பு எள்ளு, சிவபெருமானுக்கு வந்து பால், தண்ணி, அரிசி, பூ இதெல்லாம் போட்டு வழிபடலாங்க. ஆஞ்சநேயரை தொடர்ச்சியாக வழிபடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஞ்சநேயரை வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு பிடித்த மந்திரங்கள், ஹனுமான் சாலிசா, அவர் பிடித்த பாடல்களை பாடுறது மூலமாக வாய்ப்புகள் உண்டு. விநாயகர் பெருமானையும் வழிபடலாங்க. அவரும் உதவியாக இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் வசதி படைத்தவராக இருந்தீங்கன்னா பசுமாடை யாருக்காவது தானமாக வழங்குறது மூலமாக உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி சனி பகவான் சம்மந்தப்பட்ட ஓம் சாம் சனிச்சாராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை டெய்லியும் 108 தடவை சொல்லலாம். இது போன்ற பரிகார அமைப்புகள், இது போன்ற மந்திர அமைப்புகள், இதை தொடர்ச்சியாக நம்ம கடைபிடிச்சி ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தி கடைபிடிச்சிக்கிட்டே வர்றப்ப நம்மளுக்கு அரசு தொடர்பான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மீண்டும் இது போன்ற வேறொரு காணொலி, வேறொரு தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.